Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். காலையிலே அழகாக ஒரு ஜூஸ் ஒன்று போட்டு குடிச்சிட்டு முன்னாடி இருக்கிற ரூமு வராண்டா ஃபுல்லும் க்ளீன் பண்ணிட்டேன், கழுவிட்டேன். காரும் க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா கருப்பு கவனி அரிசி. சரி அது பொடி செஞ்சிடலாம், ஏன்னா இன்றைக்கி வேலை அதிகம் வராது அப்படின்னு மனசில் ஒரு யோசனை. அந்த யோசனை வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அது காய வச்சு மற்ற பொருளெல்லாம் நல்லா வறுத்து அரிசியும் வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இவ்வளோ நாள் பொடி பண்ணாததுக்கு காரணம் மிக்சி இல்லை நம்மக்கிட்ட. இன்றைக்கி தான் மிக்சி இருக்குது இல்லை சொந்தமாக. அதனால் இந்த ஐடியா தான் இன்றைக்கி வீடியோவும் இதாக தான் வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
இது நல்லா ஒரு 2-3 மணி நேரமாக ஊறின்னு இருக்குது. இதை அப்படியே காய வச்சிட வேண்டியது தான் வெயிலில். என்ன ஒன்று பெரிய பாத்திரம் இல்லை, இதில் தான் எப்படியாவது போட்டு வெயிலில் எடுத்துன்னு போய் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக காய வைக்கணும். பெரிய பாத்திரம் இருந்தால் ஒரே டைமில் காஞ்சிரும். பெரிய பாத்திரம் இல்லையே. நல்லா காயுது அரிசி. காயட்டும் காயட்டும். இது காயிற வரைக்கும் அந்த புழுதி காற்று அடிக்காமல் இருக்கணும். நல்லா அருமையாக காஞ்சி நல்லா பளபளன்னு இருந்துச்சு. அது எடுத்துன்னு வந்து வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது வறுக்கும் போது என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, லோ ஃப்ளேமில் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாது. அப்படி வறுத்தா கருப்பாகிறதே நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அரிசியும் கருப்பாக இருக்குது, தீஞ்சு போகிறதும் நம்மளுக்கு தெரியாது. அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையாக வறுத்து கொட்ட வேண்டியது தான். அதுக்கப்புறம் நல்லா ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு கொள்ளு. ஏன்னா கொள்ளுல இருக்கிற அவ்வளோ சத்தம் நம்மளுக்கு வேணும்னா கொள்ளு நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பாசி பருப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலை பருப்பும் கொஞ்சம் துவரம் பருப்பு போட்டேன். அதெல்லாம் எதுக்கு போட்டேன்னா சும்மா ஒரு ஃப்ளேவருக்கோசரம். அது கொட்டு போட்டு அதுவும் நல்லா நல்லா வறுத்து அதையும் எடுத்து ஒரு ஓரமாக கொட்டிட்டேன். கொட்டினதுக்கப்புறம் நல்லா ஒரு கை அளவு மிளகு, அப்புறம் நல்லா ஒரு கை அளவு வந்து ஜீரகம், ரெண்டுமே நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இதையும் கொட்டி அது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பார்லி வந்து எனக்கு இதுவாக கிடைக்கல, தூளாக தான் கிடச்சிச்சு. சரி இருந்தாலும் அந்த தூளையும் கொஞ்சம் இது பண்ணிக்கலான்ட்டு அந்த பார்லி கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணேன். இது கூட வந்து நான் பூண்டு, காஞ்சி போன பூண்டு தேடி பார்த்தேன், அது கிடைக்கல. அதனால் பூண்டு தூளாக வாங்கின்னு வந்து அதையும் நான் இது பண்ணிட்டேன். போட்டு கொஞ்சம் நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வறுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
எல்லாமே ரெடி. அது சூடு ஆறிட்ட அப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டா அதுக்கப்புறம் டெய்லியும் காலையில் கஞ்சி காய்ச்சி காய்ச்சி குடிக்க வேண்டியது தான். தொண்டை வர காஞ்சி போச்சு. வேலை கொஞ்சம் அப்பப்போ கடைக்கும் போயின்னு வந்துனுக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக ஆகுது ப்ராசஸிங். பார்ப்போம், கொஞ்ச நேரம் அது நல்லா ஆறட்டும்.
எல்லாம் இதில் போட்டுக்கிற மிக்சிங்கில் அரைக்குதா இல்லையான்னு தெரியல. முருகர் மேலே பாரத்தை போட்டு அரைப்பேன். முருகா.
தப்பு பண்ணிட்டேங்க, கொஞ்சமாக போட்டுருக்கணும். அதிகமாக போட காட்டியும் சரியாக அரையில. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கலாம். கொஞ்சமாக போட்டால் நல்லா அரையுதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு அரைக்கணும்.
அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி முடித்தேன். மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க, குமார் வண்டி ஸ்டார்ட் பண்ணி எங்கள் ஃப்ரெண்டு வந்திருக்காங்க, அவங்கள இட்டுன்னு போய் அவங்க வீட்டில் விட சொல்லி நான் அது ஃபுல்லாக அரைச்சி முடித்து கொஞ்சம் பேப்பர்லாம் போட்டு காய வச்சுருக்கேன். நம்ம போய் மேடத்தை விட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அது எடுத்து ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு டெய்லியும் குடிப்போம். அது ப்ராசஸிங்னு பார்த்தா அது அரைச்சது ஒரு 10 நிமிஷம் கூட ஆயிருக்காது, ஒரு 5 நிமிஷம் தான். அப்புறம் அது வறுத்தது தான் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அப்புறம் அது காய வச்சது ஒரு 2 மணி நேரம். டக்கு டக்குன்னு முடிச்சிட்டானா. இன்னும் வரல, எப்போ வருவாங்கன்னு தெரில.
அவங்கள போய் விட்டுட்டு வந்துட்டேன். வந்து பார்க்கும்போது நல்லா ஈரப்பதம்லாம் இல்லாமல் காஞ்சிருந்துச்சு. அந்த புழுதி காற்று அடிக்கலைன்னா நான் வெளியவே காய வச்சுருப்பேன். ஆனால் அந்த காற்று அடிக்கிறதால கொஞ்சம் பயம். சரி, இருந்தாலும் எடுத்து இதில் கொட்டி வச்சுக்குவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பொடி ரெடி. நல்லா பார்க்கவே பக்காவாக இருக்குது. இது வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி சுடு தண்ணியில் போட்டு கரைச்சி குடித்தா அதுதான் கருப்பு கவுனி கஞ்சி அரிசி ரெடி. நல்லா ஜீரக வாசனை, மிளகு வாசனை எல்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டேன். நல்லா அப்படி பக்காவாக இருக்குது. இப்போவே இவ்வளோ மணமாக இருக்குது. இது ரெடி பண்ணிட்ட பிறகு எவ்வளோ மணமாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தகவலாக அதான், இன்றைக்கி வீடியோவும் அதான். நாளைக்கு எதனா வேலை வந்தால் செய்வோம், இல்லைன்னா எதனா சமைச்சு சாப்பிட்டுன்னு ஜாலியாக லைஃபுக்கு அடுத்து போவோம். பாய், நாளைக்கு இடையில சந்திக்கிறேன்.